அனைவருக்கும் வணக்கம். Tamil Permaculture உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் வந்து மரபு ரீதியாக இருக்கிற மரங்களும் நெல் ரகங்களும் கீரை வகையிலும் பார்த்துட்டு வந்துருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கோவைக்காய். இவங்க வந்து கொடியினத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட மருத்துவத்தன்மை என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து கோவைக்காய், கோவை இலை, கோவை கிழங்கு இவங்களோட இவங்களோட தன்மை இவங்களோட தன்மை வந்து மனித இனத்துக்கு மருந்தாக பயன்படுகிறது. இதை தான் வந்து நம்ம இதோட மருத்துவத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ம் இன்னைக்கு வந்து கோவக்காய் பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோவக்காய் அப்படின்னாவே கோவத்தை கட்டுப்படுத்துறது தான் கோவக்காய். அது என்னப்பா கோவத்தை கட்டுப்படுத்துறது? ஆமாங்க, இன்னைக்கு சும்மா சும்மா உனக்கு கோவம் வருது. இந்த கோவம் வரனால பயம் வருது. பயம் வரனால உன்னோட உள் உறுப்பு, அதாவது ராஜ உறுப்பு எல்லாமே பயந்து அதோட வேலை செய்யறதை நிறுத்திடுது. அப்போ என்ன அது கோ கோ கோவப்படுறதுனால ஹீட் ஆகுது உன் உடம்பு. ஹீட் ஆகிறனால உன் கிட்னி ரெண்டு பாதிக்குது. அந்த பாதிப்புல யூரின் ஒழுங்காக வர மாட்டேன்னு ஒரு பயம் வருது. இந்த பயத்தினால உன் கணையத்துலேயும் உன் Insulin வந்து ஒழுங்காக சுரக்க மாட்டேங்குது. புரியுதுங்களா? ஒரு கோவத்தினால என்னென்ன நம்ம இழக்கிறோம் அப்படின்றது. இந்த கோவமே வரக்கூடாது அப்படின்னா நம்மளோட உஷ்ணத்தையும் நம்ம உணவு பழக்கத்தையும் நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த உணவுனால தான் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த சக்திகளை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லதனமா, நல்ல உஷ்ணம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உஷ்ணத்திலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு ஒருத்தரை வந்து பார்த்துட்டே இருந்தால், உக்காந்துட்டே இருந்தால் அங்கே ஒரு உஷ்ணம் வரும். ஒரு வேலை செய்யும் போது ஒரு உஷ்ணம் வரும். சும்மா இருக்கும்போது ஒரு உஷ்ணம் வரும். இந்த சம உஷ்ணம், அதாவது நல்ல உஷ்ணத்தை உற்பத்தி பண்ணுற வேலையை தான் நம்ம பண்ணணும். இது வந்து நல்ல உஷ்ணத்தை வரணும்னா சுண்டக்காய் செய்யும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவக்காய் பண்ணுது. இந்த கோவக்காய் வந்து கோவக்காய் மட்டும் இல்லை, நம்மளோட கோவப்பழம், கோவ இலை இது எல்லாமே வந்து அந்த தன்மை கொண்டது தான். இன்னைக்கு வந்து கோவக்காய் வந்து நம்ம இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சர்க்கரை வியாதியில அந்த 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 நோய்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த நோயை அழிக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்குன்னா அந்த கோவக்காய்க்கு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்சுலினை வந்து சுரக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்மளோட கோவக்காய் தான் செய்யுது. இந்த கோவக்காயில கிடைக்கிற என்சைம் வந்து மிக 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 ரொம்ப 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 நல்ல ஒரு என்சைம் தான் சொல்லலாம். நார்மலாக நம்மளோட உணவு பழக்கம் மாறிடுச்சு. நம்மளோட உணவு பழக்கம் மாறினால நம்மளோட சிந்தனைகள் எல்லாமே வெளியாகி இன்னைக்கு வந்து தேவையில்லாத வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 அடிமைத்தனத்துல நம்ம வாழ்றோம்.
என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி உங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அதாவது அந்த நுகர்வு கலாச்சாரத்திற்குள்ளே நம்ம வந்துட்டோம். போகிறோம், அந்த அப்படியே விண்டோ ஷாப் இருக்குது, வாங்கிட்டு வந்துடுறோம். இப்படி இருக்கிற கலாச்சாரத்தை வந்து நம்ம மாற்றணும். நம்மளோட தேவையை வந்து நமக்குள்ளே நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட தமிழ் பர்மாகல்ச்சரு. தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவுகள் வந்து மிகப்பெரிய ஒரு நஞ்சை வந்து இன்றைக்கி தீட்டுறாங்க. அந்த நஞ்சு இல்லாத உணவுக்குள்ளே வந்து போன வந்தாங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் செலவை தவிர்க்கலாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பண்ணுற மல்லிகை சாமானா மல்லிகை பொருட்களை வந்து தவிர்க்கலாம். இன்றைக்கி காய்கறி வாங்குகிற இடத்துல நம்ம போய் இன்றைக்கி நிற்கிறோம், அதுக்கு தவிர்க்கலாம். எக்கச்சக்கமான ஒரு வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கேயாவது ஒரு வேலைக்கோசரம் ஓடுறோம். அந்த வேலை வந்து யாருக்கு ஓடுறோம்னா, நாம் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு தான் ஓடுறோம். அந்த பத்து ரூபா நாமளே வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தற்சார்பு வாழ்க்கையில தான் இருக்குது. இந்த தற்சார்பு வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நடக்குது இந்த உணவுக்குள்ளே. இந்த அரசியலெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம தற்சார்பு வாழ்க்கையில் வரணும். அப்போ தற்சார்பு வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா அந்நிய முதலீடு கட்டாகும். அப்போ அந்நிய முதலீடுனா நம்ம மேலே ஒரு தேவையில்லாத ஒரு போர் கூட வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போதான் சின்னதாக வளர்ந்துட்டு வருது. பின்ன பின்னாடி வர ஜென்ரேஷன் கண்டிப்பாக அது புரிஞ்சு இது ஒரு போராட்டமாக கூட உ உருவாகலாம். ஏன் அப்படின்னா அந்நிய முதலீடு வந்து நம்ம தவிர்க்கும் போது அவனுக்கு வந்து எதிர்க்கிற மாதிரி இருக்கும். அவன் வந்து தேவையில்லாத நம்மளுக்கு குடைச்சல் கொடுக்க தான் ஆரம்பிப்பான். அதனால தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே வரும்போது இந்த சூழ்நிலை இருக்குது. இல்லைன்னா நீங்கள் எல்லாரும் மாதிரி இந்த run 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 go go கோன்ற இடத்துல அந்த கூட்டத்தோட இருந்துக்கோங்க. அந்த கூட்டத்தோடு இருந்தீங்கன்னா நீங்கள் நோய்வாய்ப்பட்டு தான் சாகணும், வேறு ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதில் தான் அவனுக்கு அவன் சம்பாதிக்கிற காசு நோயில் நோய்க்கு போவான், அவன் அதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கணும். இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு ஒரு இலை, ஒரு காய், ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணுமே ஒன்று தான். அது வந்து நம்மளோட நம் நம்மளோட ரொம்ப காலமாக நம்ம கூட பயணிக்கிற ஒரு இனம் தான் கோவைக்காய். இவங்களோட மருத்துவத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவங்க எக்கச்சக்கமான ஒரு மருத்துவத்தன்மை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சின்னதாக ஒரு கிளிப் மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ தான், அதை பார்த்துட்டு வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், கோவக்காய். இந்த கோவக்காய் நாட்டு கோவக்காய் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து ஐவிரல் கோவை, மூவிரல் கோவை, கருங்கோவை, அந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான கோவை இருக்குது. அந்த கோவையில் நாம் இன்றைக்கி பார்க்குறது நாட்டுக்கோவை.
இன்னும் அப்புக்கோவைன்னு வேறு ஒன்று சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. இந்த கோவை பழமும் நம்மளுக்கு இது வந்து சுவை, அதை வந்து சு இனிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் சேர்ந்த ஒரு பழம் தான் இந்த கோவை பழம். இன்றைக்கி கோவக்கான்னு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நிறையா வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. அதில் மருந்து தெளித்து தான் கொடுக்குறாங்க. அந்த மருந்து இல்லாத சாப்பிட்ணும் தான் நம்மளுக்கு வேணும். இன்றைக்கி கோவக்காய் சாப்பிட்றதோட அதில் அடிக்கிற மருந்து தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மருந்தெல்லாம் தவிர்க்கணும்னா வேலி ஓரத்தில் அங்கங்கே கிடைக்கும். இன்றைக்கி நம்மளோட தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே இன்றைக்கி நிறையா வேலி ஓரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த கோவை இலை. நாம் வந்து நம்ம வீடு சுற்றி வெளியில் நம்ம இந்த கோவை இலையை போட்டு நாம் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பழத்தை வந்து நாம் வந்து அப்படியே சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த கோவை பழம் வந்து எக்கச்சக்கமான ஒரு மருத்துவத்தன்மை கொண்டதான். அதை இயற்கையாகவே இன்சுலினை சுருக்கிறது இல்லாத நம்ம செரிமானத்தை வந்து சரி செய்யும், நம்மளோட தோல் தோரத்தை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த கோவை இலை. வாங்க மேலும் நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம்.
இப்போ நம்ம பார்த்த மாதிரி அந்த கோவக்காய் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதோட இலை எப்படி இருக்குது, இது வந்து கொடியினத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது நம்மளுக்கு ஒரு வெளிப்படையாக ஒரு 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 கண்ணோட்டம். இந்த கண்ணோட்டத்திலேயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களோட மருத்துவத்தன்மையை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி அவங்களோட மருத்துவத்தன்மை இல்லை, மனித இனத்துக்கு மருத்துவத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். அவனோட குணம் அது, கோவக்காயோட குணம் அது. அது தெரிஞ்சு நம்மளை வந்து பயன்படுத்தணும்னு சொன்னது நம்ம முன்னோர்கள். இப்போ அந்த முன்னோர்கள் சொன்னதை நம்ம பயன்படுத்தாத விட்டனால தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சக்கரை வியாதி அப்படின்னு சொல்ற ஒரு மிகப்பெரிய வியாதிக்குள்ள நம்ம மாட்டிட்டு இருக்கோம். கடிவாளம் மாட்டிட்டோம். நம்மளுக்கு சக்கரவாதி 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 எல்லாம் கிடையாது. உன்னோட கணையத்தில் இருக்கிற ரத்தத்தை வந்து கரெக்டாக பிரித்து அந்த வேலை செஞ்சாவே போதும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது மிக மிக ஒரு வேலையாக தான் இந்த கோவக்காய் செய்யுது. இதில் என்னென்ன ஒரு நன்மை அப்படின்னா, விட்டமின்ஸ் என்னென்ன இருக்குன்னா, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, புரதம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, போரான் இருக்குது. இது எல்லாமே கலந்து இருக்குது. நம்மளோட ஒரு ஆறு விதமான விட்டமின்ஸ் வந்து இதில் இருக்குது. இதை வந்து காலையில் நம்ம வெறும் வயிற்றுல உள்ளே எடுத்துக்க போகும்போது நம்மளுக்கு தேவையான குளுக்கோஸ் கிடைக்குது. இன்றைக்கி வந்து குளுக்கோஸ் அப்படின்னாவே வந்து ஊசி போடுற நேரம் தான் வரும் குளுக்கோஸ்னால். அந்த குளுக்கோஸ் நம்மளோட உடம்புக்கு தேவையான டாக்ஸினும் என்ஜாமையும் இது கொடுக்குற ஒரு தன்மை தான் இந்த கோவக்காயில் இருக்குது. இந்த என்ஜாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட உணவை வந்து கரெக்டான செரிமானத்துக்கு சரி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யும். இன்னைக்கு வந்து பாலெல்லாம் குடிக்கிறோம், அந்த பாலை செரிமானம் செய்யறதுக்கு நம்மக்கிட்ட என்ஜாம் கிடையவே கிடையாது, உற்பத்தி பண்ணவே பண்ணாது.
இன்றைக்கி அந்த உற்பத்தி பண்ணுற வேலையை வந்து அது சாப்பிட்றதுனால நம்ம எக்கச்சக்கமான நோய்க்கு உள்ளாரோம். இந்த என்ஜாமை உருவாக்குற வேலையை நம்மளோட கோவக்காய் பண்ணுது. அது நல்ல என்ஜாம். இன்றைக்கி வந்து உமிழ்நீர்னு சொல்லுவோம். அந்த உமிழ்நீரை வந்து நம்ம இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. இன்றைக்கி ஒரு காரம் பட்டால் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு உமிழ்நீர் சுரக்கும், ஒரு இனிப்பு பட்டால் ஒரு உமிழ்நீர் சுரக்கும், கசப்பு பட்டால் ஒரு உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் தான் நம்மளோட தேவையான என்ஜாமை வயிற்றுக்குள்ளே விட்டு நம்ம கணையமாக இருக்கட்டும், கல்லீரலாக இருக்கட்டும், இல்லை யூரின் ட்ராக்காக இருக்கட்டும், இல்லை கிட்னியாக இருக்கட்டும், பெருங்குடலாக இருக்கட்டும், சிறுங்குடல், இது எல்லாத்துக்குமே ஒரு தேவையான ஒரு சத்து குடிக்கிறது அந்த உமிழ்நீர் தான். இந்த உமிழ்நீரில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் நம்மளுக்கு மிக பெரிய ஒரு அற்புதமான ஒரு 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 அதுதான் உணவு. அந்த உமிழ்நீர் தான் உணவு. நம்ம வந்து பயங்கரமாக சாப்பிட்றதுனால இல்லை, நாம் சாப்பிட்ற சாப்பாடுல எந்த விதமான சுவை இருக்கோ அந்த சுவைக்கு ஏற்ற மாதிரி அந்த உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த உமிழ்நீர் சுரக்கும் போது நம்மளுக்கு வந்து உடம்புக்கு தேவையான ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்குது. இன்னைக்கு கசப்பு சாப்பிட்டீங்கன்னா நிறையா வந்து வாய்க்குள்ள உமிழ்நீர், காரம் அதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஒரு விதமான உமிழ்நீர் சுரக்கும். இன்னைக்கு வந்து காரம்னாவே பச்சை மிளகாவும் அந்த சில்லி தான் ஞாபகம் வருது. இன்னைக்கு காரம் அப்படின்னாவே நம்ம மிளகை தான் நம்ம சேர்த்தணும். மிளகுல அவ்வளோ தன்மை இருக்கு, இன்னைக்கு மிளகை மறந்துட்டோம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கோவக்காய்க்குள்ளே போகலாம். இந்த கோவக்காய் சாப்பிட போகும்போது அந்த கசப்பு தன்மை இருக்குல்ல, அந்த கசப்பு தன்மையோட உமிழ்நீர் இருக்குல்ல, அந்த உமிழ்நீர் தான் நம்மளோட வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்துது. நம்மளோட இன்சுலின், அதை வந்து சர்க்கரை அளவு, அதை வந்து இன்சுலினை சுரக்கக்கூடிய அந்த கணையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யுது. ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை குறை செய்யுது, ரத்தத்தில் குளுக்கோஸை வந்து அதிகப்படுத்துது, ரத்தத்தில் தேவையில்லாத நஞ்சை வந்து வெளியே தள்ளுது, நம்மளோட குடல் புண்ணை வந்து, அதாவது குடல் புண்ணு ஆத்துது. குடல்ல இருக்க புழுக்கள், நாடா புழுகு, கொக்கி புழுகுன்னு சொல்லுவாங்க, அந்த கொக்கி புழுகுன்னு ஆகுது. இந்த வெப்பத்தை கண்ட்ரோல் பண்றதுனால இந்த நம்மளோட மலம் கழிக்கிற வேலையை வந்து சுலபமாக ஆக்கி கொடுக்குது இந்த கோவக்காய். இது எல்லாமே சரி செஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே சரியாயிருது. இதெல்லாமே சரியானா போதும், இந்த தோலில் வர நோய் எல்லாமே சரி செய்யும். இன்னைக்கு நிறைய பேருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா கையில் வேர்த்துட்டே இருக்கும். அந்த கையில் வேர்த்துட்டே இருக்கிறவங்களுக்கும் வேர்வை வந்து சுரக்குதுன்னு நினைப்போம். அது ஒரு அது ஒரு விதமான நம்மளோட நம்மளோட கட்டுக்கே இல்லாத வந்து வேர்வை வந்து சுரக்குது, அதை கட்டுப்படுத்துது. நம்மளோட வேர்வை வந்து சுருக்கிறது வந்து நிறைய பேருக்கு வரவே வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம் யூஸ் பண்ணுற சோப்பாக இருக்கட்டும், ஷாம்பாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்மளோட தோரத்தை வந்து தோல் தோரத்தை வந்து மூடி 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 வச்சு அந்த இடத்துல அரிப்பு வருது. இப்போ தோல் தோரத்தை வந்து சரி செய்கிறது. அப்பா, எண்ணற்ற ஒரு ஒரு எண்ணில் அடங்காத ஒரு கோவக்காய் தான். இன்னைக்கு கோவக்காய்க்குள்ள இவ்வளோ மருத்துவத்தன்மை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆச்சரியப்படையாத ஒரு விஷயம்தான்.
இன்றைக்கி வந்து கல்லீரலை வந்து சுத்தம் செய்யுது, நம்ம தோலை வந்து சுத்தம் செய்யுது, ரத்தத்தில் இருக்கிற அந்த கெட்ட அந்த கெ நம்ம கெடுதல் கொடுக்குற அந்த கெமிக்கலாக இருக்கட்டும். இன்றைக்கி நிறைய உணவு பழக்கம் நம்ம என்னென்னமோ சாப்பிட்டு நம்ம உடம்புக்குள்ளே தேவையில்லாத நஞ்செல்லாம் வச்சுருப்போம், ரத்தத்துக்குள்ளே கலந்துருக்கும். அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற வேலையை இந்த கோவக்காய் செய்யுது. அது மட்டும் இல்லை, நம்ம குடல் புண்ணு ஆற்றுது. இந்த குடல் புண்ணு ஆக்க போகும்போது நம்மளோட வாயில வர உஷ்ணம், இன்னைக்கு வந்து பனி வெடிப்புன்னு சொல்லுவோம், உதடெல்லாம் வெடிக்கும். அது ஏன்னா உஷ்ணத்தினால வரும். வெளியே வந்து பனியாக இருக்கும், பாடி வந்து உஷ்ணமா உஷ்ணமாக இருக்கும். அதான் உஷ்ணன்றத சூடாக இருக்கும். அந்த சூடு வந்து வெளிப்படுத்தும் போது இந்த இடம்லாம் வந்து வெடிச்சிரும். அந்த சூடை வந்து தணிக்கிற ஒரு வேலையை வந்து அற்புதமாக செய்யுது இந்த கோவக்காயும் கோவ இலையும் கோவ பழமும். இன்னைக்கு கோவ பழத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நானும் இன்னைக்கு வந்து ஒரு பழத்தை எடுத்து வந்திருக்கேன். இது எப்படியாவது உங்க முன்னாடி சாப்பிட்டு காட்டணும் அப்படின்னு. இந்த கோவ பழம் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க என்ன ஒரு அழகாக இருக்குது. சொல்லுவாங்க அந்த காலத்தில், கோவை என்னது கோவை கோவையோட இதழ் போன்று உன் உதடு சொல்லுவாங்க. நம்ம நாமெல்லாம் வந்து பழத்தை வச்சியும் மரத்தை வச்சியும் பூ வச்சியும் தான் வர்ணிச்சிருக்கோம். ஒரு பெண்மையை வர்ணிக்கணும் அப்படின்னாவே கோவை இதழ் போல உன் உதடு, மீன் கண்களை போல மீன்கள் கண்கள் போல உன் கண்கள் அப்படிதான் ஒரு வர்ணிக்கிறதுனாவே ஆஹ் இந்த மாதிரி மற்ற உயிரினங்களோட இருக்கிற வச்சுதான் நம்ம வர்ணிக்கும். அந்த மாதிரி இந்த கோவை இதழ் வந்து நம்ம கோவைக்காய் வந்து இதழ் எப்படி நம்மளோட இதழ் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அற்புதமான சுவை. ம் இதில் பாருங்க நிறைய கொட்டை இருக்கு, இதில் அந்த நரம்பெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் எக்கச்சக்கமாக ஒரு நல்லதுதான் அந்த கோவை பழம். ரொம்ப சுவையாக இருக்கும், கசப்பாக இருக்கு, கசப்போடு அந்த தோற்பும் இருக்கு. அந்த கொட்டையை வந்து நம்ம அப்படியே மெல்லும் போது செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக கோவை பழத்தை சாப்பிடுங்க. இந்த கோவை பழத்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எக்கச்சக்கமான ஒரு நல்லது நடக்குது. கண்டிப்பாக அந்த கோவை பழத்தை வந்து நம்ம சாப்பிடலாம். கோவை பழம், கோவைக்காய், கோவை இலை மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க. மறுபடியும் ஒரு வாட்டி நான் சொல்கிறேன், இவங்க வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மருத்துவத்தன்மை தராங்க அப்படின்னா, நம்ம குடல் புண்ணு ஆற்றுவாங்க, வாய் புண்ணு ஆற்றுவாங்க, தோலை வந்து சரி செய்வாங்க, தோலில் சொரியசாஸ், கரப்பான் இது எல்லாமே சரி செய்வாங்க. அது வந்து உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், மேல் பூச்சலாகவும் பூசலாம். நம்மளை கணையம் மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். கணையத்தில் சுரக்கிற அந்த இன்சுலின் வந்து மிகப்பெரிய ஒரு வேலை செய்கிறது தான் இந்த கோவக்காய். சர்க்கரை வியாதிக்காரங்களாம் இன்றைக்கி வந்து சர்க்கரை நோயே கிடையாது, ஆனால் வந்து இன்றைக்கி வந்து கோ இன்றைக்கி வந்து சர்க்கரை வியாதின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இந்த சர்க்கரை வியாதியை வந்து சரி செய்யுது. நம்மளோட குடல் புண்ணு, குடலுக்கு அந்த அங்கே இருக்கிற புழுக்கள், நாடா புழு, கொக்கி புழு அதெல்லாம் சரி செய்யுது. உடல் உஷ்ணத்தை வந்து தணிக்குது. இதுதான் நம்மளோட தேவையே. உடல் உஷ்ணத்தை தணிச்சாவே போதும், நம்மளுக்கு வந்து மூளை பிரச்சனை வராது. நம்மளோட அந்த தேவையான டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கும் இந்த கோவக்காய் சாப்பிட்றனால. எக்ஸ்ட்ரா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்மளோட குளுக்கோஸ் நம்மளோட குளுக்கோஸ் வந்து இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான மூளைக்கு போகிற ஒரு குளுக்கோஸ் வந்து தேங்காய் பூவில் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட கோவை பழத்தில் கிடைக்குது, கோவை காயிலும் கிடைக்குது, கோவை இலையிலும் கிடைக்குது, கோவை கிழங்குலையும் கிடைக்குது. இந்த கோவை இலையில எக்கச்சக்கமான ஒரு நல்லது அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் தரக்கூடிய ஒரு ரகமாக தான் இருக்குது. நாம் வந்து மனித இனத்துக்கு மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கோம். மற்ற பறவை இனங்கள், மற்ற உயிரினங்கள், அணிலாக இருக்கட்டும், இல்லை பறவைகளாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே இவங்க கோவக்காய் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக தான் அவங்களுக்கும் இருக்காங்க. நாம் மட்டும் இல்லை, எல்லாமே வந்து மனிதன் வந்து எப்பவுமே சாப்பிட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் அப்படின்னா மற்ற உயிரினங்கள் சாப்பிட்ட பின்னாடி தான் அதை வந்து நம்ம இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கோம். அவங்களுக்கு வந்து சரி செய்யக்கூடிய வேலையை பின்னாடி தான் நாம் வந்து இன்னைக்கு பா அதை பார்த்து தான் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். ஏன்னா இந்த கோவக்காயில் எக்கச்சக்கமான மருத்துவத்தன்மை இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்தியே ஆகணும். அந்த கோவை இலையை வந்து நீங்கள் தோசை மாவில் கலந்து சாப்பிட்லாம், காலையில் வெறும் வயிறில் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாம், இப்படி சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம், கடையெல்லாம் போட்டு செய்யலாம். இப்படியெல்லாம் சேர்த்து நாம் சாப்பிடும்போது நம்மளோட தேவையில்லாத நஞ்சை வந்து நம்ம வெளியே தள்ளக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த கோவக்காய் செய்யுது. மனித இனத்துக்கு எக்கச்சக்கமான ஒரு நல்லது தான் தரக்கூடிய இந்த கோவக்காவை இன்னைக்கு சர்க்கரை வியாதின்றது கிடையாது மக்களே, அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து பயத்தினால உருவாக்கப்பட்டது தான் இதெல்லாமே. நம்ம நம்மளோட சிந்தனைக்கு வந்து எது வந்து எடுத்துட்டு வந்து அதிகமாக பேசுகிறாங்களோ அந்த மாதிரியே நாமளும் ஆயிடுவோம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க. கோவை இலையும் கோவக்காவும் சாப்பிடுங்க. இது மட்டும் இல்லை, இது இது வந்து ஒரு விதமான உடம்புக்கு சேரும். நாம் வந்து கோவக்காய் சாப்பிடுங்க, உடனே வந்து இன்சுலின் சுரக்கும், உங்களுக்கு சர்க்கரை வியாதியெல்லாம் போயிடும் அப்படின்னு உடனே வேகமாக போய் ஒரு நாலு நாள் சாப்பிட்டு அஞ்சாவது நாள் திரும்ப அந்த டேப்லெட்டை தான் சாப்பிட போவீங்க. அன்றாட உணவுகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. உங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, அவங்களுக்கு வர்றதை தடுக்கும். உங்கள் வயதுக்கு வயசானவங்களுக்கு கொடுங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். அது உணவாக பார்க்கணும். நீங்கள் என்னைக்கு நீங்கள் அது மருந்தாக பார்த்தீங்களோ அன்னைக்கு தான் இந்த உணவை எல்லாத்தையும் வெறுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. தயவுசெய்து உணவு உணவாக பாருங்கள். உணவே மருந்துன்னு அதுக்கு தான் சொன்னது. இன்னைக்கு மருந்தே வந்து உணவாக சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து கோவக்காய் ஒரு ஒரு விதமான உடம்புக்கு தேவையான சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இது வந்து எல்லா பாடிக்கும் செட் ஆகும் அப்படின்றதுலாம் கிடையாது. அதனால ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு ஒரு அந்த உடம்பு வாக்குன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வேலை செய்யும். அதை விட்டுட்டு இது சாப்பிட்டம்பா வேலை செய்யலாமா, நீ ஒருத்தர் சாப்பிட்டு உனக்கு செட் ஆகாதனால மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது பரப்பி விடுறது. அது எங்கப்பா அது செட் ஆகவே மாட்டேங்குது. டேய், உன் உடம்புக்கு அதை ஏற்றுக்கலன்னா அது எப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஏற்றுக்குவோம்? எந்த வாத உடம்பா இருக்கும், பித்த உடம்பா இருக்கும், கப உடம்பா, ஏதோ ஒன்று இருக்கும். என்னோட ரத்தம் வந்து வேற ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா அந்த வேற ஏதாவது மாதிரி இருக்கும். என் ரத்தத்தில் இருக்கிற அணுக்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எனக்கும் இருக்கும். அதுவும் உனக்கு சாப்பிட்டு அது செட் ஆகி உன் ஜீனில் ஏற்கனவே இருந்திருந்தா மட்டும்தான் அது உனக்கு செட் ஆகும். நீ வந்து புதுசாக வந்து இன்னைக்கு வேகமாக போய் நாற்பத்தெட்டு நாள் நீ வந்து சாப் நாற்பத்தெட்டு நாள் கூட சாப்பிட்றதில்ல, நாலு நாள் தான் சாப்பிடுவ. அதுக்கே வந்து அது வந்து வேலை செய்யறதுன்னு கம்ப்ளைண்ட் வேறு. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் வந்து இயற்கை உணவு வந்து நீங்கள் வந்து கொச்சப்படுத்தீங்கன்னா அது வந்து தேவையில்லாத வந்து மற்ற மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு பாதிப்பாக இருக்கும். அது வந்து தவி அது வந்து தவிர்த்துருவாங்க. யாரும் அப்படி பண்ணாதீங்க. உங்கள் உணவு வந்து உணவாக சாப்பிடுங்க, மருந்தாக சாப்பிடாதீங்க. மருந்தாக சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பத்தியெல்லாம் இருக்கணும். பத்தியெல்லாம் இருந்தால் தான் அது செயல்படும். கண்டிப்பாக அந்த கோவக்காய் வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி மறக்காத ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டேன், மறந்துட்டேன். எப்படின்னா இன்னைக்கு இந்த பேங்க் ஓ வெளியே ஓரமாக, அப்புறம் ஸ்டேடியத்துக்கு அந்த கிரவுண்டுக்கு வெளியே ஓரமாக, அப்புறம் வந்து மார்க்கெட்டுக்கு வெளியே ஓரமாக சின்ன சின்னதாக ஒரு பேனர் மாதிரி அடித்து நிறுத்து வாங்க ஃப்ரீ டெஸ்ட் எடுக்கணும்னுவாங்க. அவங்கக்கிட்டலாம் போயிடவே போயிடாதீங்க. தயவுசெய்து ஃப்ரீயாக டெஸ்ட் எடுக்கிறேன்னு எங்கேயுமே போயிடாதீங்க. அவங்கள வந்து உங்களை பயம்படுத்தி வர வச்சுருவாங்க. எப்படினாலும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உங்களை வர வைக்கிறதுக்கு ஆள் சேர்த்துறாங்க. தயவுசெய்து அதுக்குள்ளே போயிடவே போயிடாதீங்க. இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. மறக்காத அந்த வேலையை செய்யுங்க. அந்த இந்த நல்ல கிரவுண்டுக்கு போயிருப்பீங்க, வெளியே வரும்போது அப்படியே லைட்டாக செக்கப் பண்ணணும். ஆமாப்பா, உனக்கு ஒரு நாளைக்கு நீ சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து அதுக்கு வந்து உனக்கு சர்க்கரை ஏறும், பிபி ஏறும் இறங்கும், உஷ்ணம் ஏறும் இறங்கும். இதெல்லாம் நீ ஒவ்வொரு நாளைக்கு நீ போய் டெஸ்ட் பண்ணணும்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு நாள் ஒரு டயர்ட்னஸ் வருது, நம்மளால பண்ணல பண்ண முடியல, அன்னைக்கு போய் எடுங்க டெஸ்டெல்லாம். தயவுசெய்து அந்த ஃப்ரீ டெஸ்ட் எடுக்கிறேன்னு உள்ளே தூந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம கோவக்காயை பற்றி நாம் தெரிஞ்சிருக்கோம். மறுபடியும் வேணால் நான் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஏன்னா வந்து என்னமோ நம்ம சித்த வைத்தியத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இல்லைப்பா, நம்ம தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே வரும்போது இந்த உணவு பழக்கங்கள்லாம் இப்படிலாம் இருக்குது. இந்த உணவு பழக்கங்களை நாம் சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்கலான்றது தான் நம்மளோட ஒரு தகவலாக உங்ககிட்ட வந்து சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து மருத்துவ குறிப்புன்னு எழுதி எழுதிட்டு அப்படியே இருங்க. மருத்துவ குறிப்புனா உங்களுக்கு வந்து நிறையா டாக்டர்ஸ் இருக்காங்க, அதான் வந்து சித்தால இருக்காங்க. இல்லைன்னா உங்களுக்கு உணவு, நான் வந்து மருந்து தான், மருந்து பற்றி சொல்ல கிடையாது, உணவு தான் மருந்து. இந்த உணவு மருந்தை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி வந்து இரும்பு சத்தும், கால்சியம், பாஸ்பரஸ், போரான் அந்த இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நிறைஞ்சு உள்ளது. ரத்தத்தில் இருக்கிற கெட்ட அணுக்களை வந்து வெளியேற்றுது. அது முக்கியமாக வந்து கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய வந்து வேலை செய்யுது. தோல் பிரச்சனையை வந்து சரி செய்யுது. பல் ஈரில் இருக்கிறோம் அந்த ஈர்க்கசிவுன்னு சொல்லுவாங்க, அதுவும் சரி செய்யக்கூடாது. இந்த இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் சேர்ந்த இந்த பழத்தில் எக்கச்சக்கமான ஒரு நல்லது இருக்குது. கண்டிப்பாக அதை செய்யுங்க. வாய்ப்புண்ணும் சரி செய்யுது, குடல் புண்ணும் சரி செய்யுது, குடலில் இருக்கிற நாடா புழுவும் சரி செய்யுது. எண்ணற்ற ஒரு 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 உணவு தான் இந்த கோவக்காய். இந்த உணவு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். மறக்காத நம்ம தமிழ் தமிழ் பர்மாகல்ச்சரை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கமெண்டில் வந்து உங்களுக்கு தேவையான தற்சார்பு வாழ்வியலுக்கு உங்களுக்கு நஞ்சில்லாத உணவு எது வேணாலையும் நம்மக்கிட்ட கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிற பார்க்குறேன். மிக மிக ஒரு நாம் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டே வந்துருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி உணவு நஞ்சில்லாத உணவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். கோவக்காயை வந்து மறந்துடாதீங்க. கோவக்காயில் எக்கச்சக்கமான மருத்துவத்தன்மை இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நம்ம அது அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.